ஆனா சீமான் இப்பொழுது சமீபத்தில் பெரியாரை பற்றிய கருத்துக்கள் எல்லாம் பாஜகவின் கருத்து தான். காலம் காலமாக பாஜக சொல்லி வந்த கருத்து தான். ஆக எங்கள் கருத்தியலை அண்ணன் சீமான் பேச ஆரம்பித்திருக்கிறார்.
என்ன மேடம் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நானே வந்த உண்மை விசாரித்த வதந்தின்னு தலைப்புல பேசிட்டு இருக்கிறேன். பாஜக சொல்லி வந்த கருத்துக்களை உங்க அண்ணன் சீமான் பேசல, பாஜக சொல்லி கொடுத்த கருத்துக்களை தான் உங்க அண்ணன் சீமான் பேசிட்டு இருக்காரு. சொல்லி வந்த கருத்தல்ல, சொல்லி கொடுத்த கருத்து. அப்படி பேசணும் மேடம், பேசுங்க.
ஆக இனிமேல் பெரியாரை பற்றிய பிம்பம் ஒவ்வொன்றாக உடைய ஆரம்பிக்கும் என்பது எனது கருத்து.
ஆக மொத்தத்துல முன்னாள் ஆளுநர் தமிழிசை பேசுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரியாரின் பின்பம் மீண்டும் உடைக்கப்படுமா. இது மேடத்தோட கருத்து வேறையாமா, அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்த உண்மை வதந்தியை பத்தி நம்ம விசாரிக்கணும், விசாரிப்போம். தமிழிசை மேடம், நீங்க டாக்டர் தமிழிசைன்னு அப்பப்ப சொல்லிக்கிறீங்களே, என்ன படிச்சிருக்கீங்க? எந்த காலேஜ்ல படிச்சீங்க? அரசு மருத்துவ கல்லூரி.